அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிஎம்கே சம்பத் சுப்பிரமணி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வருடந்தோறும் நம்ம தீபாவளி நிகழ்ச்சிகள் கொண்டாடுகிறோம். அதே மாதிரி தீபாவளி நிகழ்ச்சியை முன்னிட்டு இந்த வருஷம் இரண்டு ஈவெண்ட், இரண்டு நிகழ்ச்சிகள் பண்றோம். ஒன்று வந்து வருகின்ற பௌர்ணமி ஆறாம் தேதி, அக்டோபர் ஆறாம் தேதி நம்ம girivalam வரக்கூடிய கல்யாண பசுபதீஸ்வரர் திருக்கோவில்ல காலை ஒன்பது மணிக்கு. லேட் பண்ணிடக்கூடாது, டைம் ரொம்ப முக்கியம். போன வாட்டி சொன்ன டைமை விட எல்லாருமே ஒன் ஹவர் லேட்டாக தான் வந்தீங்க. காலையில ஒரு ஒன்பது மணியிலேருந்து பத்து மணிக்குள்ள, அதான் நைன் டு டென்னுக்குள்ள எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் நாங்கள் பண்ணிடுவோம். நீங்கள் பத்து மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடணும் கோலம் போட. கோல போட்டி வருகின்ற அக்டோபர் மாதம் பௌர்ணமி அன்று girivalam செய்யக்கூடிய இடத்துல சென்னை கல்யாண பசுபதீஸ்வரர் அரசன்கழனி, மேடவாக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய அரசன்கழனியில கோல போட்டி இருக்கு. அனைத்து தாய்மார்களும் பெண்மணிகளும் வந்து கலந்து கொண்டு தீபாவளியுடைய சிறப்பு நிகழ்ச்சியா இந்த விழாவை நம்ம பண்றோம். காலையில கோல போட்டி, மதியத்துல அனைவருக்குமே, அனைத்து வயதினரும், ஆண் பெண் இருபாலரும் குழந்தைகள் அனைவருக்குமே மதியத்துல கோல போட்டி முடிஞ்சவொடனே மற்ற போட்டிகள் நடந்து எப்பயும் போல ஈவினிங்ல மாலை நேரத்தில் girivalam தொடங்கும். வாழ்க்கையில அனைவருமே சந்தோஷமா இருக்க வேண்டும். என்னைக்குமே வந்து ஏதோ ஒரு பிரச்சனை ஒரு மனிதனை துரத்தி கொண்டுதான் இருக்கிறது. அந்த பிரச்சனையை தீர்வை தேடி மனிதனும் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறார். அப்ப நம்மள நம்மளே சந்தோஷத்தான் படுத்திக்கணும், வேற வழியே கிடையாது. சந்தோஷம் நம்மளை தானே தேடி வருமா? நம்மளை நம்மளே சந்தோஷப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால இந்த தீபாவளியை முன்னிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய வேண்டும் என்ற நோக்கத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்ம வந்து இந்த தீபாவளியை கொண்டாடுறோம். வருகின்ற ஆண்டை வரவேற்கும் விதமாகவும் இருக்கின்ற ஆண்டை நிறைவாக நிறைவடைய வேண்டும் என்றும் இறைவனை பிரார்த்தித்து நாம் அனைவரும் ஒன்று கூடி கோலமாவும் நாங்கள் தந்துடுவோம். கலர் கோலமாவும் நீங்க எடுத்துட்டு வந்துருங்க. ஒரு கோலத்துக்கு அஞ்சு பேர் ஒரு டீமுக்கு. இல்லை சார் நாங்கள் மூணு பேர் போட்டுருவோம், நாங்கள் ரெண்டே பேர் போடுவோம்னா அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். நேரடியாக காலையில வரவங்களுக்கு டோக்கன் கொடுத்துருவோம். நீங்க பன்னெண்டு மணிக்கு வந்துட்டு எங்களுக்கு ஒரு டோக்கன் கொடுங்க, எங்களுக்கு ஒரு இடம் கொடுங்க தயவு செஞ்சு கேட்காதீங்க. எங்களுக்கு ப்ரெஷர் அது. நீங்கள் காலையில ஒன்பது மணிக்கு உங்க டீம்ல ஒரு ஆளாச்சும் வந்து டோக்கனை வாங்கி உங்களுக்குன்னு ஒரு பாக்ஸை பிடிச்சி வச்சுக்கோங்க. எந்த இடம் நல்லா இருக்கோ, மே நல்லா சமமா இருக்கோ, நல்லா பந்தல் நிழலா எல்லா இடத்துலையும் பந்தல் போட சொல்லியிருக்கோம். எந்த இடத்துல நல்ல நிழலா இருக்கோ நீங்க பிடிச்சிங்க. அது உங்களுடைய தனித்திறமை. கோலமாவு நாங்கள் தந்துடுவோம். அரிசி மாவு கலந்து கோலமாவு நல்லா நைஸாக போடுற மாதிரி தந்துடுவோம். கலர் மாவு மற்ற மெட்டீரியல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துருங்க. உங்கள் டீமில் என்ன கோலம் போட, போன வாட்டி நாங்கள் ஒரு வருஷம் நிறைவு விழா கொண்ட பொழுது சிதம்பரம் டீமு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிச்சது.
அதுக்கப்புறம் த்ரீ டி கோலம்னு ஒரு பொண்ணு போட்டாங்க, அவங்களுக்கு ரெண்டாவது தேர்ட் ப்ரைஸோ செகண்ட் ப்ரைஸோ அடிச்சது. மயில் கோலம் ஒருத்தவங்க போட்டாங்க, சூப்பராக போட்டாங்க, சிங்கிளாக போட்டாங்க, அவங்களுக்கு செகண்ட் ப்ரைஸ் அடிச்சது. அந்த மாதிரி இந்த வாட்டி முதல் மூன்று இடம் பிடிக்கும் கோலங்களுக்கு பரிசுகள் உண்டு. அனைவரும் வருக, இறையருள் பெறுக, தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். மற்ற அனைத்து போட்டிகளுமே இருக்கு, குழந்தைங்களுக்கும் இருக்கு, பெரியவங்களுக்கும் இருக்கு. வருகின்ற அக்டோபர் ஆறாம் தேதி அனைத்து போட்டிகளிலும் அனைவரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்து ஒரு நாள் ஃபுல்லா சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அனைவரும் இதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் நம்மளுடைய அலுவலகத்தை தொடர்பு கொள்ளுங்கள். Eight one four double eight three six seven zero eight எட்டு ஒன்று நாலு எட்டு எட்டு மூணு ஆறு ஏழு சைபர் எட்டு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அனைவரும் வருக, இறையருள் பெறுக என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பி எம் கே சம்பத் சுப்பிரமணியன். நன்றி, வணக்கம்.